அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நேற்றைய தினமே போடணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுருக்குறாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த ஒரு பதிவை பற்றி நாம் பேசலாம் அப்படின்றதுக்காகத்தான். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும் அப்படின்றத இந்த பதிவினுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த பதிவுகளை நாம் வந்து வீடியோக்கள் ரூபத்தில் பார்க்கலாம். இந்த சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த சகோதரி மட்டும் இல்லாமல் எல்லாருமே அப்படி தான் நம்ம வேண்டிப்போம். நமக்கு வந்து ஒன்று கிடைக்கணும் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு நான் வந்து இதெல்லாம் செய்கிறேன், எனக்கு இது செய் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் வேண்டுவோம். அதுலேயும் திருப்பதி பெருமாள் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு அன்பு, அளவு கடந்த ஒரு அன்பு, ஆசை, பற்று, காதல் இப்படி சொல்லலாம். அவரும் வந்து அதை நிறைவேற்றி தருகிறார். நாமும் அவருக்கு வந்து நாம் வந்து அவருக்கு கொடுத்து தான் அவருக்கு, அதாவது நாம் கொடுத்து தான் அவருக்கு நிறையணும்னு கிடையாது. நம்மை காப்பதே அவர்தான். இருந்தாலும் நம்முடைய அந்த மனசில் இருக்கின்ற அந்த பக்தியை வந்து பொருட்கள் மேலே வச்சு நாம் இது பண்ணுறோம், அவ்வளவுதான். அதாவது என எனக்கு வந்து மனதுக்கு பிடித்தவரை வந்து நான் திருமணம் பண்ணிட்டேன் அப்படின்னா தாலியை போடுறேன்னு வேண்டிட்டேன், தாலியை வந்து நான் போட்டுட்டேன், இப்போ தாலி இல்லாமல் இருக்கிறேன், நிறைய பேர் வந்து தாலி போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சகோதரி இதற்கு முன்பாக கூட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் கமெண்ட் செக்ஷன்லேயே பதில் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க வந்து பார்க்கல. இதை ஒரு பதிவாக ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய இடங்களில் நான் இந்த மாதிரி கூட கேட்டிருக்கிறேன். சிலர் வந்து கணவனுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும், குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லை, ரொம்ப அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவல் உடல்நிலை சரியில்லை, இனி வந்து இதை வேண்டினால்தான் நடக்கும் அப்படின்ற ஒரு நிலைமையில் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிறாங்க. நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னாக்கா தாலிகளை வந்து போட்டுறேன். தாலி மட்டும் இல்லாமல் இந்த கழுத்தில் என்னெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்களோ, அதாவது அந்த தாலி கயிற்றில் என்னெல்லாம் போட்டுட்டுறாங்க இருந்தாங்களோ மொத்தமாக நான் வந்து அதாவது உண்டியல்ல போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வேண்டிப்பாங்க. சிலர் வந்து தாலி மட்டும் போட்டுடுறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க. இப்போ வந்து எப்படி வேண்டினாலும், வெறும் தாலி மட்டும் போட்டாலும் அல்லது மஞ்சள் கயிற்றில் நீங்கள் எதெல்லாம் போட்டுட்ருக்கீங்களோ அது அப்படியே நான் போடுறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டின்றாலும், அல்லது நீங்கள் வந்து அதை மஞ்சள் கயிறு இல்லாமல் தங்கத்திலேயே மொத்தத்தையும் நீங்கள் கோத்துட்ருக்கீங்க, அது எல்லாத்தையும் போட்டுறேன் அப்படின்னு வேண்டிட்டாலும், நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதை மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதைத்தான் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் இந்த வீடியோவில். இப்போ நீங்கள் தாலியை போடுறீங்க அல்லது தாலி சம்மந்தப்பட்ட அனைத்தையும் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா, போகின்ற நாள் சுப முகூர்த்த நாளாக நீங்கள் நிர்ணயம் பண்ணிட்டு போகணும். எதனால் அப்படின்னு கேட்டால், தாலியையும் கையோடு நீங்கள் வாங்கிட்டு போங்க.
வாங்கிட்டு போயிட்டு உங்களுடைய முறைப்படி நீங்கள் வந்து ஒரு தாலியா ரெண்டு தாலியா அதை வந்து வாங்கிட்டு போங்க. அதையும் ஒரு நல்ல நாள் பார்த்து வாங்கி வீட்டில் வச்சுட்டு நீங்கள் எப்போ கிளம்ப போகிறீங்களோ அந்த நாள் நல்ல நாளாக நல்ல நேரம் எல்லாத்தையும் குறிச்சிட்டு போங்க. இங்கே வந்து நேரத்தை வந்து நாம் நிர்ணயம் பண்ண முடியாது திருமலை கோவிலில். அதனால் நல்ல முகூர்த்தத்தை வந்து குறிச்சிட்டு போங்க. அல்லது இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் டிக்கெட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி அலாட்மெண்ட்டில் நம்ம போனோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து கெஸ் பண்ணலாம், இந்த நேரத்துக்குள்ளே இதெல்லாம் வந்து நம்ம சாமியை பார்த்துடுவோம் அல்லது இந்த ஒரு டேட்டில் பார்த்துடுவோம் அப்படின்ற ஒரு இது இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு போங்க. இப்போ வந்து நீங்கள் தாலியை வந்து உண்டியலில் போடுறீங்க அப்படின்னா அப்போ உங்கள் கழுத்தில் தாலி இருக்குமா? இருக்காது இல்லையா? அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எப்பொழுதுமே திருமணம் ஆகின்ற திருமணம் ஆன சுமங்கலி பெண்களுக்கு கழுத்தில் தாலி கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நீங்கள் போடுறேன் அப்படின்னு வேண்டிட்டீங்க, அந்த இடம் வந்து ஒரு பவித்திரமான இடம். அந்த இடத்தில் நீங்கள் எடுத்து உண்டியல்ல போடுறீங்க அப்படின்னா எடுத்த நேரம் உங்கள் கழுத்தில் தாலி இருக்குமா? இருக்காது. இது வந்து தவறு இல்லையா? அதனால் என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் இங்கே கவனிங்க. இந்த வீடியோவிலேயே முக்கியமான பாயிண்ட்டும் இதுதான், நான் சொல்ல நினைத்ததும் இதுதான். முதல்ல வந்து நீங்கள் உங்களுடைய கணவரையும் அழைத்து கொண்டு சென்று தாலியை முதல்ல வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. அதாவது ரொம்ப நெரிசலாக இருக்கும் அந்த கோவிலில், எந்த இடத்துல ஒரு இடத்துல அமர்ந்து உங்கள் உங்கள் கணவர் கையில் நீங்கள் தாலியை கட்டிக்கோங்க. முதல்ல அந்த இடத்துல கட்டிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் எதை போடணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டீங்களோ அதை வந்து போடுங்க. இப்போ உங்கள் கழுத்தில் தாலி இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் மங்களகரமாக ஆல்ரெடி உங்கள் கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை நீங்கள் வந்து உண்டியலில் போட்டுடுறீங்க. அவ்வளவுதான், உங்களுடைய இந்த பிரார்த்தனை முடிஞ்சு போச்சு. நிறைய பேர் சொல்கிறாங்க தாலியை ஒரு முறை போட்டுட்டா உண்டியலில் மறுபடியும் தாலி கட்டிக்க கூடாது அப்படின்னு. இது வந்து ஒரு தவறான செயல், தோஷமான ஒரு செயலும் கூட. தயவு செய்து இந்த தவறுகளை வந்து இவங்க சொன்னாங்க, அக்கம் பக்கத்தில் சொன்னாங்க, வீடியோவில் பார்த்தேன், இதை பார்த்தேன், அதை பார்த்தேன்னு சொல்லிட்டு தவறுகளை செய்யாதீர்கள். அதனால் தாலியை வாங்கிட்டு போயிட்டு அங்கே கட்டிட்டு அதற்கு பிறகு தாலியை நீங்கள் உண்டியல்ல போடுங்க. இதுதான் சரியான முறை. நீங்களும் இப்படி செய்யுங்க. உங்களுக்கு அதாவது உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த மாதிரி அவங்க செய்கிறாங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா நாம் வந்து ஏதோ செய்ய போய் அதுவே நமக்கு தோஷமாக வரும். ஒரு சுமங்கலி பெண் அப்படின்னா அவளுடைய கழுத்தில் அந்த தாலி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் வேண்டிட்டீங்க அப்படின்னா அது போடுவதற்கு முன்பாக இன்னொரு தாலியை கட்டி கொண்டு போடுவது தான் சிறந்தது. ஆயிரத்திற்கு ஆயிரம் பர்சன்ட் இதுதான் சரியான முறை. இதை மட்டுமே நீங்கள் பின்பற்றுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.